கவனம் செலுத்தா பாதத்தை இன்பம் கிடைக்காது எந்த ஒரு முஸ்லீம் ஒரு பெண்ணுடைய அழகை கண்டு பார்வையை தாழ்த்துறாரோ அந்த முஸ்லிமுக்கு அல்லாஹ் உக்கா பாவையை தாழ்த்தினதுனால ஒரு வணக்கத்துல ருசியை கொடுக்காம அல்லாஹ் விட மாட்டாரு ரி பாதத்துல டேஸ்ட் எதுவும் இருக்கேண்டா தன்ன பாதுகாப்பு சொல்லதானே உனக்கு கஷ்டமான விஷயங்க போய்க்கிற நிலைமையில பொறுத்தவரை இருந்தாலும் என்னட பாதுகாப்பு எங்களுக்கு தெரியும் அதனால அல்லாஹ் எங்களை எல்லாருக்கும் எப்ப செய்யோணும் அல்லாஹ் உக்கா ஆஹ் ஒத்துற சொந்த வார்க்கையில உள்ள எல்லா நிலைமைகளையும் சீராக்கி நாங்கள் எல்லோரும் எங்களிடம் மனைவி மக்கள் பலம் படைய அல்லா தீந்தாதிகளாக வாழ்ந்து ஈமானோட இஸ்லாம்தோட கரிமாவோட மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லா எங்கள் அனைவருக்கு தந்தருள்வானா